தன்னம்பிக்கையும் தாய்மை உள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட பலாபலன்கள், குறிப்பா இந்த ஒரு வருடம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். இதுல உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகிறது எப்படி, உங்க வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதார ஸ்தானத்துல கேது வருகை என்ன பண்ண போகுது, உங்க இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய பன்னெண்டாம் இடத்தில் குரு பயிற்சி, இந்த நிகழ்வுகள் என்னென்ன செய்ய போகுது. இந்த வருடம் ரொம்ப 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 முக்கியமான வருடம். ஏன்னா சில வருடங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அதில் கண்டகச்சனி அஷ்டமச்சனி அஞ்சு வருஷம் அடபட்டிருந்தீங்க. சிறகடித்து படுக்க என்ன நடக்க போகுதுன்னு தெல்ல தெளிவாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு இந்த ஆங்கில புத்தாண்டை ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல நான் பேச போகிறது திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி உறவு நிலைகள், இதுதான் ரொம்ப முக்கியம். சில வருடங்களாக திருமணம் அப்படின்னு இந்த ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக நிறைய பேர்த்துக்கு எட்டாக்கனியாக இருந்திருக்கு. நிறைய பிரச்சனைகள், நிறைய தொந்தரவுகள், சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருந்தது. அதற்கு விடிவு காலம் போல் இப்போ வந்தாச்சு. அப்போ திருமண காலகட்டம் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறேன். மே வரைக்கும், மேக்கு அப்புறம். மே வரைக்கும் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் மே வரைக்கும் திருமண காலகட்டம் நல்லா இருக்கு. திருமணத்துக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இப்போ குயிக்காக ப்ராசஸ் பண்ணுங்க, திருமணம் உறுதியாக நடக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு. இது ஆல்ரெடி கல்யாணம் அவங்களுக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்பு. பிரச்சனை வரை சென்றவர்கள் மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்கு. ரொம்ப நாளாக ரொம்ப பிரிஞ்சு லைஃப்பை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்குலாம் பிரச்சனையாகி கேஸ் வரைக்கும் போனால் கூட சேர்ந்து வர வாய்ப்பு இருக்கு இப்போ. அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, யோசிச்சு முடிவெடுங்க. இது ரைட். இப்போ இந்த திருமணத்திலே பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் ஓகேங்கிறோம், அவங்க இல்லைங்கிறாங்க, இது மாதிரி மாறிக்கிட்டே இருந்தது. இப்போ ஃபைனலாக முடிஞ்சிருமா? உறுதியாக முடிகிற காலகட்டம். இந்த முறையில் ஆல்ரெடி பார்த்த வரன், தெரிஞ்ச வரன் கூட வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் வரன் வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து வர யோகம் உண்டு. ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்காங்க, ஃபாரினுக்கு போக மாதிரி ஆப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, போகலாமா? இல்லை வேறு மாநிலம், பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் தான் அமையுது, இதெல்லாம் பண்ணலாம். இப்போ பெண் பெயராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பாக ஒரு சில பேர்கள் அவங்க குடும்பத்தில் இருக்கான்னு வெரிஃபை பண்ணிக்காங்க. இது மேக்ஸிமம் வந்துடுது. அனு, அனுராதா, அனுஷா, அந்த அனு அப்படிங்கிற பேரில், இதே ஜென்ஸாக இருந்தால் அரவிந்து, அந்த அரவன், அரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேர் வருது. அப்போ இதெல்லாம் சாமின்னு ஏதோ ஒரு பேர் வந்துடும். அவங்க பேரில் அவங்க அப்பா பேரோ தாத்தா பேரோ சாமி, பெரியசாமி, கந்தசாமி, ஏதோ ஒரு சாமின்னு வந்துடுது. ஹரி, இந்த அம்சம் எல்லாமே திருமணத்துக்கு அம்சம் வந்துருக்கு. நிறைய பேர்த்துக்கு அப்படி இருக்குது. அப்போ இந்த மாதிரி பெயர் வரதுல கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் டீப்பாக ஜோதிடரை கொடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. ஓகே, மேட்சிங் இருக்கா பாருங்க. அப்போ திருமணம் என்றது உறுதியாகுது. ரைட். அடுத்த நேரம் அடுத்த முக்கியமாக போகிறது குழந்தை பிறப்பு. நிறைய பேர்த்துக்கு அஷ்டமச்சனி கண்டகச்சனிலாம் குழந்தை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் பல.
எட்டில் இருந்தால் கூட இவங்க சிந்தனையை குழந்தை இருக்குமா, குழந்தை இல்லையா? ஏன்னா எட்டில் இருந்த சனி அவங்களோட அஞ்சாம் வீட்டை பார்த்துட்டு இருந்தது. நிறைய பேர் தத்து கொடுத்து எடுத்தது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, குழந்தைகளை ஹாஸ்டல் சேர்த்துனது. இது குழந்தை இருக்கிறவங்களுக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சக்ஸஸ் ஆகலை, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டு கிடைக்கல, தங்குறதுன்னு சொன்னாங்க நிற்கலை, ஐவிஎஃப் வரைக்கும் பிரச்சனை போய் கேன்சல் ஆனது பல பேர். அந்த குறிப்பாக அந்த கடக கடக ராசி, ஒரு சில கடக லக்னத்துக்கு பொருந்தது. அப்போ இந்த ராசி சூழ்நிலையில கோச்சாரம் எப்படி வேலை செஞ்சிருக்கு பாருங்க. இதே தசாபுக்தி அந்தரங்கள் மற்ற கிரக அமைப்புகள்லாம் சேரும்போது இந்த வலுவு பெறும். அப்போ மற்ற இதுவும் பார்க்கணும், அது முக்கியம். அப்போ இந்த கோச்சாரமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, இது கோச்சாரம் தசாபுத்தி மற்ற கிரக இணைவுகள் சேரும்பொழுது துல்லியமாக வேலை செஞ்சிடும், இது வழிவிடுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ப்ராசஸ் போவோம். குறிப்பாக ஏன் மே பதினஞ்சு வரைக்கும் குரு பார்வை உண்டு. அஞ்சாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் குரு பார்வைகளை குயிக் படுத்திக்கங்க. ரைட். இப்போ உங்களோட வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் புது நபர் உள்ள வர வாய்ப்புண்டு. குறிப்பாக கேது பகவான் உள்ள வரார். அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண தாமதமான ராகு கேது பரிகாரம் மேய்க்கு மேலே பண்ண வேண்டி வரும். சார் ஜாதக ரீதியாக இல்லை, என்ன பண்ணுறது? இருந்தாலும் கோச்சார ரீதியாக ராகு கேது வந்தால் வாய்ப்புண்டு, பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஒரு சிலர் பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக தனி குடித்தனம் இல்லை தொலைதூரம், குடும்ப ஒரு ஃபேமிலியோட ஒன்றா இருப்பாங்க. இப்போ ஒரு சின்ன ரீசனுக்காக வெளியே போய் தங்க வேண்டிய சூழ்நிலை. இது சண்டை சச்சரவுக்காக இல்லை, ஒரு நல்ல விஷயத்துக்காக கூட இருக்கலாம். இப்போ குடும்பத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலை வரும். ஒரு வெளிநா குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அம்சம் உண்டு. இது பொருளாதார டெவலப்மெண்ட்டுக்கு இது சுபமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கால சூழ்நிலை கிரகங்கள் வேலை செய்கிறது. இப்போ இந்த ராகுக்கேது பரிகாரங்கள் செஞ்சுட்டா இருக்கிற அந்த தடையும் விலகிரும். இப்போ பண் பண்ணால் பரிகாரங்கள் பலிக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ இது முக்கியமாக தேவைப்படுகிற காலகட்டம். இதை பண்ணதுக்கப்புறம் இது என்ன, குறிப்பாக வருமானத்தில் பார்த்தீங்கன்னா தொலைதூரம் சென்று வருமானம் ஈட்டும் சூழ்நிலை, வரவேண்டிய பணங்கள் நிறைய பணங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கிடைக்கல. அது கொடுத்த பணமாக இருக்கலாம், தொழில் ரீதியாக வர வேண்டிய பணங்கள், லோன் அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தோம், இதெல்லாம் வரல. இதெல்லாம் நமக்கு வர வேண்டிய பணங்கள் வரும். ஒரு சில பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இந்த பணம் வந்தால் கடன் அடைச்சிடலாம், வீட்டை மீட்டரலாம், நகையை மீட்டரலாம், இந்த மாதிரி பல கமிட்மெண்ட் இருக்கும். இந்த கமிட்மெண்ட்டுக்கு இந்த பணம் வந்து உங்களை ரிலீஸ் பண்ணி விடும் அப்படிங்கிறது மாற்று கருத்தில். குறிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, ஒரு சில கடன் பணம் இருந்தால் கடன் அடைச்சி வெளியே வந்துடுங்க ஃபஸ்ட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது நீங்கள் பேசுகிற பேச்சு மற்றவங்களுக்கு ஹர்ட் பண்ணுதா கொஞ்சம் பார்த்து பேசணும். ஏன்னா நீங்கள் நகைச்சுவாய் பேசினா கூட மற்றவங்களுக்கு புரிதல் அப்படிங்கிறது மாறும். உங்கள் கேதுவோட தாக்கம் உண்டு. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாக போகும். அப்போ வந்து தான் சரியாக போகும். அப்போ இந்த இடத்துல கடகராசிக்காரங்க அஷ்டமச்சனி விலகி பல பிரச்சனைகள் விலகினாலும் உங்கள் குடும்பத்தில் பழைய நீங்கள் ஆல்ரெடி இந்த நிகழ்வோட மிச்சங்கள் சின்ன சின்ன பேசின வருத்தங்கள்லாம் இருக்கும். அதை சரி செய்ய காலகட்டம் வந்தாச்சு. இதை பார்த்துக்கோம். குறிப்பாக பொருளாதார ரீதியாக பார்த்துட்டோம். இதில் வேலை எப்படி இருக்குது, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணால் எப்படி யோகம், உடல் உபாதைகள் ஒன்று மாற்றி ஒன்று, குறிப்பாக அந்த காலுங்கிற ஒரு பிரச்சனை, வயிறுங்கிற ஒரு பிரச்சனை, இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. இந்த யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கங்க. இவங்க இந்த சேனலில் நிறைய நல்ல பயன்கள் வந்துட்டுருக்கு, அது உறுதியாக உங்களுக்கு பயன்படும். சிறந்த ஜோதிடர்கள் நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம், பார்ப்போம். சரி, நம்ம டாபிக் போவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாவது ஸ்தானத்துக்கு மே மாதத்துக்கு மேல் இடம் பெயரார். ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டை பார்த்தா வலு பெற்றுங்க. அப்ப குரு பகவான் தன் சொந்த வீட்டை பார்க்கறது மட்டும் இல்லாமல் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த எட்டாம் பாவம் நாலாம் பாவத்தை பார்க்கற, நாலு ஆறு எட்டு. அப்ப வீடு சம்பந்தப்பட்ட வண்டி வாகனம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வெளி விடிவு காலம் வரை வாய்ப்புண்டு. குறிப்பா தொழில் வேலையை பத்தி பேசிட்டு கொஞ்சம் அடுத்த வீட்டுக்கு போவோம். வேலை ஆறாம் பாவங்கிறது வேலையில் இருந்த பழுகள் வெகுவாக குறைகிறது. இதுல ஓவர் அதாவது பதவி கிடைச்சதுங்க, ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி. இதனால உடல் தொந்தரவு, குடும்பத்தை சரியாக கவனிக்க முடியல, இவ்வளோ ஒர்க் பண்ணி அப்ரிசியேஷன் இல்லை, ஸ்ட்ரெஸ் ஆனது மட்டும்தான் மிச்சம், வீட்டில் வந்தால் வேற பிரச்சனை, தொழில் பண்ணால் இந்த பிரச்சனை, இப்படிலாம் பலது இருந்தது இல்லையா? இப்போ வேலை செய்யும் இடத்தில் ரிலாக்ஸாக இருக்க போறீங்க. குருவார்க்க கோடி நன்மைங்க. ரிலாக்ஸாக இருந்து அதிலிருந்து மன அழுத்தங்கள் குறைகிறது. மனசு தான் இங்கே, மனசு தான் மருந்து. உங்களுக்கு மருந்து மனசாக மாறப்போகுது. சின்ன ஒரு பரிகாரம், நீர்நிலை உள்ள இடத்துக்கு ஆறு, ஏரி, குளம், இல்லை வாட்டர் ஃபால்ஸ் இதில் போய் ஒரு டைம் குளிச்சுட்டு வாங்க, ஸ்ட்ரெஸ்ஸு விலகும். குறிப்பாக அந்த ஒண்டர்லா இந்த மாதிரி சொல்லுவாங்களே, அந்த நீர் சம்மந்தப்பட்ட இதெல்லாம், பிளாக் தண்டர் இந்த மாதிரி இதை சொல்லுவாங்க. இல்லை சென்னை பக்கம்னா விஜிபி அந்த மாதிரி ஒரு முறை போயிட்டு வரும்பொழுது, ஏன்னா விளையாட்டும் இருக்கணும், நீர்நிலையும் இருக்கணும். அங்கே அதான் சூட்சுமம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் செவ்வாய், அது நீர் வீடு. செவ்வாய்னா விளையாட்டு, அங்கே நீர், நீரும் செவ்வாயும் கலந்த இடத்த உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துரும். இதுக்கு மேலே தத்துவம் எதுங்க? இதுக்கு மேல சிறந்த பரிகாரம் இல்லையே. ஒரு முறை சென்று இந்த மாதிரி இடத்துக்கு சென்று வழிபாடு ஒரு டைம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. கோயில் வழிபாடு தனி, அது பின்னாடி எழுதி கொடுக்குறாங்க. ரைட். இப்போ மனசு சம்மந்தப்பட்ட ரிலாக்ஸ் ஆயிரும். ஒரு சிலருக்கு, நிறைய பேர்த்துக்கு இந்த வேலையில் ப்ரொமோஷன் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, கவர்மெண்ட் வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அரசு தேர்வுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனா வாய்ப்பு அதிகம். Government, government related, banking sector, இதெல்லாம் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் டீச்சருக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. டீச்சர் இந்த டிஆர்பி, கவர்மெண்ட் எக்ஸாம் அவங்களுக்கு சூப்பராக கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, இந்த இருக்கிற கால சூழ்நிலையில் எடுத்தோடனே group one group two try பண்ணுவாங்க. குரூப் ஃபோர் கிடைச்சாலும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிருங்க. மீண்டும் படித்து திருப்பி உங்கள் இதில் குரூப் ஒன் போக அமைப்புண்டு. உங்கள் ஜாதகத்துக்கு இன்னைக்கு கோச்சாரத்தில் என்ன சொல், ஜாதக ரீதியாக பார்க்கணும். கோச்சாரம் என்ன சொல்லுதுன்னா, ஃபஸ்ட்டு கிடைக்கிறதுல ஜாயின் பண்ணி ஒரு சேஃப்டி பொசிஷனுக்கு வந்துட்டு மீண்டும் படித்து மேலே போக வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை வருவதனால் அதில் வெற்றியும் உண்டு. ஸோ வேலைக்கு போயிட்டா படிக்க முடியுமா? உறுதியாக உங்களால் முடியும். இந்த ராசி அறிவாளி ராசி. ஏன் வேலைக்கு போகிறேன்னு சொல்ல சொல்கிறேன்னா, உங்கள் ராசிக்கு ஜென்ம குரு வரும்பொழுது சுபிச்சம் உண்டு. அது வரைக்கும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமே, ஒரு வருஷத்துல ஒரு வருமானம் வந்துட்டு போட்டோம், அதுக்காக தான். அப்போ வேலை கிடைச்சா பயன்ங்க. ரைட். தொழில் தொழில் இந்த ராசிக்கு இப்போ எப்பவுமே மனசுக்கு பிடிச்ச தொழிலாக இருக்கும். குலதெய்வ பேரில் வைப்பாங்க, குழந்தைங்க பேரில் வைக்கிறது. தொழில் செஞ்ச இடத்துக்கு போயிட்டு வந்தாலே மனசு ரிலாக்ஸ் ஆயிரும். அப்போ இவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் பாயிண்ட், சார் நீங்கள் ஒரு இடத்துக்கு நேராக ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, உங்கள் வேலை செய்கிற கம்பெனியை பார்த்துட்டு வாங்க, கடைக்கு போயிட்டு வாங்க, இப்படி சொன்னாலே மனசு அமைதியாயிரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி பத்தாம் அதிபதி. தொழில் வளர்ச்சிக்கு குலதெய்வ வழிபாடு சிறந்தது. உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட தொழில் ஸ்தானம், அதற்கு ரெண்டு மூன்றாம் வீடு, அதாவது பத்துக்கு மூன்று பன்னெண்டாம் வீடு வரனால தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. நீங்கள் செய்கிற இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலை வளர்க்கக்கூடிய அம்சமாக இருக்கும். தொழிலிருந்து நிறையா வருமானங்கள் வருகிற பெண்டிங் இருக்கிற இப்போ வரக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. இப்போ ஒரு ஒரு கடை வச்சுருக்கோன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். கடையை புதுசாக அலங்காரம் பண்ணி நிறைய மக்கள் வருகிறது. கார் பார்க்கிங் வருகிற சூழ்நிலை உண்டு. அதில் விளம்பர பலகைகள் மாற்றுதல் இதான் நடக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்கும்போது மாற்ற விட்டுருக்காது. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடம் நல்லதாக இருக்குது. விளம்பர பலகைகள், விளம்பரங்கள் கொடுத்தல், நிறைய ஆட்கள் வந்து போதல், புது புது நபர்கள் வந்து போதல், இது மாதிரிலாம் டெவலப் ஆகிற சூழ்நிலை வந்தாச்சு. ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் நிறைய பிரச்சனைகள் நடந்தது. ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து கேதுகள் குழப்பங்கள், பூர்வீக சொத்து பண்ணலாமா வேண்டாமா விட்டுறலாமா அப்படிங்கிற பல பிரச்சனைகள். இது ஜாதக ரீதியாக பார்க்க வேண்டும். அப்போ பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, அதில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போது பார்த்துருங்க. இதே கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த ஏரியாவில் தடை பிரச்சனை, பார்க்கிங் பிரச்சனை, இவங்களுக்கு பிரச்சனையை பற்றி இந்த பார்க்கிங் ரீதியான போன வருஷங்கள் அதே தான். நான் நிறுத்தின இடத்துல மற்றவங்க வண்டி நிறுத்திட்டாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி ஃபோன் சம்மந்தப்பட்டதும் பார்க்கிங் ரிலேட்டடாக பல கம்ப்ளைண்ட் வந்தது. இனி அது சார்ந்த தொந்தரவுகள் இல்லை, போய் மீ மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை. இப்போ ஆல்ரெடி இப்போ சொத்து சேர்க்கிற யோகம். இப்போ என்னென்னா, சார் ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குது, அதை ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற யோகம். எனக்கு வீடு இல்லை, இடமே இல்லை, வறுமையில் இருக்கேன். அப்போ வேலை கிடச்சி கடன் அடைச்சி சொத்து வாங்குறேன், இதெல்லாம் ஒன் இயரில் நடக்கும். ரைட். வேலைக்கு போயிட்டு இருக்கேன், சொத்து வாங்கணும்னு இருக்கு, எஸ்டிமேஷன் பெருசாக இருக்குது, வாங்க முடியுமா? உங்களுக்கு பிடித்த ஏரியாவில் பிடிச்ச சூழ்நிலையில் சொத்து அமையும். ஆக மொத்தம் இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் அமைகிற சூழ்நிலை. பொதுவாக எலக்ட்ரிக் வாகனத்தில் மோகங்கள் இருக்கும். எலக்ட்ரிக் வாகனத்தை விசாரிச்சுட்டு வாங்குங்க. நிறைய போன டைம் நிறைய பேர், நிறைய கடகராசிக்காரங்க, கடகராங்க எலக்ட்ரிக் வாகனம் அவங்களுக்கு என்னன்னே தெரியல. அந்த சனியோட தாக்கம், சனி சனி செவ்வாய்ங்கிறது எலக்ட்ரிக் வாகனம், அது ராகு அந்த நட்சத்திரம் வேற இருக்கும். அந்த அம்சத்தில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டது, யூபிஎஸ் வாங்கினது இதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ அது சம்மந்தப்பட்டதுன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால இப்பயும் வாங்குற யோகம் உண்டு. இப்போ ஊரில் தூ தொலைதூரமாக ஒரு இடம் வாங்கி போட்டு அந்த இடத்த போய் பார்க்காம இருந்திருப்பீங்க. அந்த இடத்த சென்று பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. போய் பார்த்துட்டு வாங்க, இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ரைட். உங்கள் பதினொன்றாம் அதிபதி நாலாம் இடம் பதினொன்றாம் அதிபதியாக இருக்குது. இப்போ அதை பற்றி பேசுவோம். பதினொன்றாம் மூத்த சகோதரர், மூத்த சம்மந்தப்பட்டது, அது உங்களுக்கு ஆதாயமாக இருக்கிற காலகட்டம் வந்தாச்சு. இனி மூத்தவர்கள், மேலதிகாரிகள், இவங்க மூலம் ஆதாயம், இதன் வளர்ச்சி உண்டு. பொதுவாகவே இந்த சனி விலகிறது, இன்னும் குறிப்பாக சனி விலகிறது மட்டும் இல்லை, குரு உங்களை பாதகம் செய்யாத நிலைமை உண்டு.
குரு அடுத்த வருஷமும் நல்லா இருக்கு. அப்போ குறிப்பாக சில வருடங்கள் நல்லா இருக்கிறதுக்காக இப்போ நீங்கள் செய்யற செயல் அடுத்த சில வருடங்கள் நல்லா இருக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. இப்போ மாணவர்கள் பற்றி தான் பேச, மாணவர்களுக்கு ஒரு வளர்ச்சிகரமான கால சூழ்நிலை. தொலைதூரம் சென்று படிக்க வாய்ப்புண்டு. விரும்பிய இடத்தில் படிக்கிற யோகம் வந்திருக்கு. நீங்கள் எங்கே விரும்புகிறோ அப்போ நீங்கள் படிக்கிற யோகம் இருக்குது, நல்லா படிக்கிற யோகம் வந்திருக்கு. நீங்கள் இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு பலன். சார் மார்க் கம்மியாக இருக்குது, அப்ளை பண்ணால் கிடைக்குமோ இல்லையோ, வேஸ்ட். அப்ளை பண்ணிருங்க, ட்ரை பண்ணிருங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் அட்டன் பண்ணிருங்க. ஏன்னா உங்களுக்கு கால சூழ்நிலை கொடுக்கணும்னு விதி. நீங்கள் வேண்டான்னு ஒதுக்க வேண்டாம். இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஃபீஸ் கம்மியாக தானே வரப்போகுது, இருந்தாலும் ட்ரை பண்ணிருங்க. ஒன்று கிடைச்சா வாய்ப்பு, கிடைக்கலன்னா அது ஒரு பயிற்சியாக போயிடும். முயற்சி செய்யுங்க, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக போயிடும். அடுத்து வேற ஒரு எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். ஆக மொத்தம் ட்ரை பண்ணிருங்க, இது தவற விட வேண்டாம். ரைட். உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான். சில வருடங்களாக மருத்துவ செலவுகள் பார்த்தது பாதி மருத்துவ ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க. ஒன்று மாற்றி ஒன்று செலவு, விரைய செலவுக்கு நிறுத்துறதுக்கு இல்லை, அதாவது அணை கட்டி தடுக்கணும் அந்த மாதிரி இருந்தது விரைய செலவை. இதுக்கு குடும்ப ரீதியாகவும் சூழ்நிலை அமைஞ்சது. குழந்தைகள் குழந்தைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வந்தது. அவங்களா யா குடும்பத்தில் ஆக மொத்தம் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத செலவுகள் வந்தது. சேமிப்புங்கிறது இல்லை. ஆனால் இப்போ எப்படி மாறி இருக்குன்னா அந்த பிரச்சனை எல்லாம் தீர்வு வந்து சேமிக்கக்கூடிய கால சூழ்நிலை வந்திருக்கு. சேமிக்கிற யோகம் உண்டு. வீட்டில் பணம் தங்க போகுது. லட்சுமி கடாட்சம் வீட்டில் தங்குற சூழ்நிலை வந்திருக்கு. அதை நீங்கள் டெவலப் பண்ணுங்க. ஆக மொத்தம் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, அது சார்ந்ததில் மகிழ்ச்சி. குழந்தைகள் அந்த நடனம், மியூசிக், அப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதில் வெற்றி பெற போகிறாங்க. இதே குழந்தைகள் கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா மேடை பேச்சுக்கள், அதாவது இந்த மேடை பேச்சுக்களை ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரிலாம் போட்டு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை ஒரு காம்படிஷன் லெவலில் சக்ஸஸ் பண்ணுறக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. பிரிந்திருந்த குடும்பங்கள், குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தை ஹாஸ்டல் வந்திருக்கும். அந்த ஹாஸ்டல் போன குழந்தைகள் வீட்டுக்கு வரும், வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஹாஸ்டல் போக வாய்ப்பு உண்டு. அப்போ ரெண்டுமே நடக்கும். ஆக மொத்தம் அந்த ஹாஸ்டல் அப்படிங்கிறது தொலைதூரம் மட்டும் ஒன்று நடக்க தான் போகுது. ரைட். வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயங்கள் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுவேன். இந்த நேரத்தில் என்னென்ன கடவுள் வழிபாடு, என்னென்ன எண்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். பொதுவாக நீங்கள் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள், அது குறிப்பாக இந்த நேரத்தில் இந்த கடவுள் பண்ணால் இன்னும் வளர்ச்சி அடையும், மென்மேலும் வளர்றதுக்கு ஒரு கடவுள் இருக்கா அப்படின்னா காவல் தெய்வ வழிபாடு. ஆல்ரெடி தடுத்ததும் அவர் தான், கொடுக்க போகிறதும் அவர். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. சனி பார்த்தீங்கன்னா அவர் தான் உங்கள் பதினொன்றாம் இடத்தை அவர் தான் பார்க்கிறார். ஆறாம் இடம், ஆறாம் இடத்தை அவர் தான் பார்க்க போறார். பதினொன்னுல சனி இருந்தவங்களுக்கு வேலை உறுதின்ப. நிறைய பேர் அது எப்படி பதினொன்று சனி வந்தால் வந்துருமா? பதினொன்றாம் தன் பத்தாம் பார்வையாக, நல்லா பார்க்க, பத்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக மூணாம் வீட்டை பார்ப்பார். தன் மூ சந்த மூன்றாம் வீட்டை மூணாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார் அந்த ராசிக்கு. அப்போ மூணு ஆறு பதினொன்று இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். வராத தகவல்கள் வரும், வழக்கில் வெற்றி, இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த ஒன்பதில் இருக்கும் சனியை வைத்து வளர்ச்சி பெற்றுக்கணும். ரைட். இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் இந்த வருடத்தை எதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா, குறிப்பாக நான்காம் நம்பர். ஏன்னா நான்காம் நம்பர் ஒரு யோகத்தை கொண்டு வந்துடும். ரெண்டு ஒன்பது இந்த எண்ணில் பயன்படுத்தி பாருங்கள், அருமையாக இருக்கும். ரைட். ஒன்றே ஒன்று, எக்காரணத்தை கொண்டும் உங்கள் ராசி ராசி சம்மந்தப்பட்டது நீச், அதாவது அமாவாசை எந்த விஷயம் பண்ணால் பரவாயில்ல, கிரகணமோ அல்லது அமாவாசை ஒட்டியோ ஒரு சில நிகழ்வுகளை செய்யணுமான்னு யோசனை செய்யணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ரா ராசி அதிபதி அவர் தான். ராசி அதிபதி லக்னாதிபதி வலு இல்லாத போது விஷயம் செய்வது தவிர்க்கணும். நிறைய பேர் அப்போ தான் கேட்குறாங்க, அமாவாசை அன்னைக்கு வந்து நிற்கிறது, கிரகணம் அன்று செய்கிறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய ராசி குறிப்பாக இது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.